தம்பி சவுக்கு சங்கர் வந்து பேசுனது தவறு.
ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கும் சவுக்குக்கும் ஆதரவா நீங்க உங்க கட்சி சார்பா ஒரு அறிக்கையை ரொம்ப பலமா விட்டுருக்கீங்க. கட்சி நிலைப்பாடு என்ன? ஏன் இதை சிறை சித்திரவதைன்னு சொல்றீங்க? தவறு பண்ணியிருக்கிறாங்க, அதனால நாங்க சிறைப்படுத்திருக்கோம்னு அரசாங்கம் காவல்துறை சார்பா சொல்றாங்க. உங்க நிலைப்பாடு?
இப்போ நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நான் அதை விளக்க கடமைப்பட்டிருக்கேன். ஒரு பெண் வந்து என்னை பற்றி தவறாக 15 ஆண்டுகளாக பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் எல்லா ஊடகவியலாளர்களும் அதை பற்றி கவலைப்படாமல் கொண்டாடிக்கிட்டு தான் இருந்தீங்க. எல்லாம் அரசு இல்லை. அதில் எனக்கு ஒரு குடும்பம் இருக்குது, எனக்கு 2 பசங்க இருக்காங்க, எனக்கு மனைவி, எனக்கு அம்மா அப்பா மாமியார் எல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் யாருக்கும் நினைவில் இல்லை. ஆனால் ஏடிஜிபி அருண் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க, அவருக்கு 2 பெண் குழந்தைங்க இருக்காங்க, 2 பேருமே படிக்கிறாங்க கல்லூரியில். என் தங்கச்சிங்க. தன்னுடைய தந்தையை பற்றி நீங்கள் பேசுகிறத என் பிள்ளைங்க போய் எப்படி தன் தோழிகளை எதிர்கொள்வாங்க, எப்படி அதெல்லாம் யோசிக்கணும். சமூகத்தில் நீங்கள் எதையுமே யோசிக்காமல் எதையாவது பேசிவிட்டு போயிடுவீங்க. அப்படி பண்ணக்கூடாது. அது வந்து தம்பி சவுக்கு சங்கரை பெண் காவலர்களோட ஐயா ஏடிஜிபி அருண் அவர்களை இணைச்சி பேசுனதுங்கிறது தவறு. அதுக்கு இந்த கைது நடவடிக்கைங்கிறத நான் கண்டிக்கலை. குண்டாசு அளவுக்கு அது ஒரு கஞ்சா வைக்கிறது, குண்டாசு போடுறது, இதெல்லாம் வந்து அதிகப்படியாக தெரியுது. அது இதெல்லாம் அரசினுடைய பழிவாங்கு நடவடிக்கை. அதெல்லாம் தம்பி ஃபெலிக்ஸ் என்ன செஞ்சார் சொல்லு. இப்போ நான் வந்து என் தலைவனை ஆதரித்து பேசுகிறேன் அப்படின்னா நான் தான் பொறுப்பேற்கணும் இல்லையே, இந்த ஊடகம் ஏதாவது பொறுப்பேற்குமா? இப்போ நீங்கள் இப்போ இப்போ பிரபாகரன் வாழ்க அப்படின்னு நான் சொன்னால் நான் தான் என்னைய தான் நீங்கள் பொறுப்பை கைது பண்ணணும். இந்த இதெல்லாம் நீங்கள் ஒளிபரப்பிட்டீங்க அப்படின்னா அப்படி ஃபெலிக்ஸை கைது பண்ணதுங்கிறது ரொம்ப தவறு. இப்போ நீங்கள் உங்களை விமர்சிக்கிறதுக்கு நீங்கள் கைது பண்ணுறீங்கல்ல, என்னையே, என்னுடைய குடும்பத்தை, எங்கள் கட்சியை, எங்களையெல்லாம் விமர்சிக்கிற அந்த வாடகை வாய்கள் இருக்குல்ல, திராவிட வாடகை வாய்கள், அவங்கள ஏதாவது நடவடிக்கை எடுத்துருக்கீங்களா?
ஒரு நாள் கிடையாது.
ஏதாவது எடுக்க? பேர் சொல்ல விரும்பலை, உங்களுக்கு தெரியும் எந்தெந்த ஊடகம்னு. ஏன் அவங்களையெல்லாம் நீங்கள் ஒன்றுமே செய்யறதில்லை? எவ்வளவு இழிவாக பேசுகிறாங்க. அதை கேட்குற என் குடும்பம் என்னாகும், என்னை சுற்றி நிற்கிற என் குடும்பம் என்ன என்ன நினைப்பாங்க? இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும்ல. இப்போ நீங்கள் உங்களுக்குன்னா ஒன்று உடனே நடவடிக்கை எடுத்துருவீங்க. ஃபெலிக்ஸ் என்ன தவறு பண்ணாருன்னு சொல்லு. இப்போ நீங்கள் என்னை கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் எப்படி குற்றவாளி ஆவீங்க சொல்லுங்கள்? இது என்னோட கருத்துக்கு நான் தான் பொறுப்பேற்கணும் மொழிய, ஏன் எதுக்கு நீ அவரை கேள்வி கேட்டா, எதுக்கு அவரை போட்டாயின்னு உடனே உங்களை குற்றவாளியாக இருக்குன்னா எப்படி? ஃபெலிக்ஸை கைது பண்ணது ரொம்ப பெரிய தவறு, ரொம்ப பெரிய தவறு. அது இவ்வளவுக்கு என் தம்பி நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு தர்றோம்னு சொன்னோம். உங்களால் நம்ப முடியுதா பற்றில? நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு தர்றோம் டெல்லியிலேருந்து இங்கே வர்றதுக்கு. ஆமாம், இல்லை இல்லை ட்ரெயினில் தான் கூட்டி வருவோம்னா அதெல்லாம் ஒரு இதெல்லாம் என்ன விட போய் சொல்லுங்க. வீட்டில் போய் என்ன சோதிக்கிற நீ? ஏண்டா மலையை வெட்டி விற்கிறான், மண்ணள்ளி விற்கிற நீங்களே இருக்கீங்க, சாராயம் விற்றுக்கிட்டு கஞ்சா விற்றுக்கிட்டு இருக்கிறவங்க நீங்களே கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள். அவ என்ன பண்ணா நான் வீட்டில் போய் சோதிக்கிறேன் நீ. கொடுமை, இதெல்லாம் ரொம்ப கொடுமை, இதெல்லாம் ரொம்ப கொடுமை. இதுக்காவது இவங்களை ஒழிக்கணும்.
கோவை சிறையில் கொல்லப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போறாரு. நீதிமன்றத்தில் ஆஜராகி போறாங்க. பெண் காவலர்களுடைய பாதுகாப்பு தொடர்ச்சியா அவர் கூட ஒரு ஆண் காவலர் யாருமே இல்லை, எல்லாருமே பெண் காவலர்களா இருக்காங்க, எல்லாரும் வீடியோ எடுக்கிறாங்க. அந்த மாதிரியான காட்சிகளை கூட வெளியிடுறதெல்லாம் பார்க்க.
அவனை அவமதிக்கணும்னு நினைக்கிறாங்க. கால் மேலே கால் போட்டு உட்கார்றது பார்க்குறீங்கல்ல. வெளியில் வந்து பேசாத, வாயை மூடிட்டு இரு அப்படின்னு சொல்லணும். அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அவ்வளவும் செய்வாங்க. நான் அனுபவிக்காத சிறையா? சிறைக்குள்ளே எனக்கு தனி சிறை பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஜெயிலுக்குள்ளே எனக்கு தனியாக ஜெயில், என்னை யாரும் சந்திக்கக்கூடாது. அப்படி ஓராண்டு இருந்த வேணாம். இப்போ எவ்வளோ வலியும் வன்மமும் இருக்குன்னு பார்த்துக்க.
சார், சவுக்கு சங்கரை பெண் காவலர்கள் பத்தி தவறா பேசுறதுனால கைது பண்ணியிருக்காங்க. இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி ஆளுங்க ராதிகா சரத்குமார் பத்தி அவங்களோட குடும்பத்தை பத்தி தவறா பேசியிருக்காங்க. இந்த மாதிரி அரசியல்ல இருக்கிறவங்க அரசியல் இருக்கிற பெண்களையோ இல்ல பொதுவெளியில இருக்கிற பெண்களையோ தவறா பேசினா அதுல எந்தவித கண்டனங்களும் எழ மாட்டேங்குது. அவங்க கைது நடவடிக்கை அந்த மாதிரி எதுவும் இருக்க மாட்டேங்குது.
அவங்க ஆட்சி, அவங்க பேசுகிறாங்க. இதுக்குன்னே ஒரு கூட்டத்தை வச்சுருப்பாங்க. கேடுகட்ட அநாகரிகமான கேவலமான அரசியலை தொடங்கினதே ஐயா கருணாநிதி அவர்கள் தான். உங்களுக்கு வெற்றி கொண்டான் ஐயா மாதிரி இந்த தீப்பொறி ஆறுமுகம், இந்த மாதிரி ஆட்களையெல்லாம் வச்சுக்கிட்டு கேவலமாக பேசுவாங்க. அதில் இப்போ இவர் வந்திருக்காரு. இப்போ நீங்கள் சொல்கிற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா அவர், அதை தான் அண்ணன் முதல்ல கேள்வியாக எழுப்பினேன். இதையெல்லாம் நான் எடுக்க மாட்டேங்க, ஃபெலிக்ஸை போய் கைது பண்ணி போட்டிருக்கீங்க அப்படின்னு. அது உண்மையிலேயே ஃபெலிக்ஸ் நாகரிகமான ஊடகவியலாளர். அவர் ரொம்ப ஒரு கருத்தை கருத்தாக எடுத்து வைப்பாரே ஒழிய கேவலமாலாம் தர்க்கம் செய்ய மாட்டார், பேச மாட்டார். அவரை கைது பண்ணதெல்லாம் வந்து கொடுமையிலும் கொடுமைன்னு தான் நான் சொல்லுவேன். அது மாதிரி இப்போ இந்த அவரை கட்சி விட்டு நீக்குவாங்க, அப்புறம் சேர்ப்பாங்க, கட்சி விட்டு நீக்குவாங்க, சேர்ப்பாங்க. அதெல்லாம் அதுக்கு என்னவே பண்ண முடியும்.